அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை புரட்டாசி 2வது சனிக்கிழமை. இந்த புரட்டாசி 2வது சனிக்கிழமைக்கு என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா சனிக்கிழமைனாலே நமக்கு சாதாரண சனிக்கிழமைனாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மலையப்ப சுவாமி தான் ஞாபகத்துக்கு வருவார், திருமலையப்பன் தான் ஞாபகத்துக்கு வருவார். புரட்டாசி என்பது அவருக்கே உரிய விசேஷமான மாதம் என்பதனாலே இந்த புரட்டாசி, ஏன்னா புரட்டாசி திருவோணம் அவருக்குரிய நட்சத்திரம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு புரட்டாசி மாதத்திலே அனுஷ நட்சத்திரத்தோடு கூடிய சனிக்கிழமை என்பது ரொம்ப விசேஷம். இதில் ரெண்டாவது சனிக்கிழமை நம்ம அந்த வேங்கடவனை நினைத்து கொள்ளுகிறோம். வேங்கடவனை நினைத்து கொண்டு நம்ம ஒரு சிறப்பு படையல், அதுதான் புரட்டாசி தளியல் என்பது. இதை போடாதவர்கள் இருக்க முடியுமா? எமது வேங்கடத்தை துதி செய்யாய்ன்னு சொல்றார் இல்லையா? இருந்த இடத்திலிருந்தேனும் துதி செய்யாய். மலையப்பனை கூட, அந்த மலையை நினைத்தால் கூட திருமலை என்று சொன்னோம். அந்த திருமலை என்கிற ஒரு வார்த்தையே தீராத வினைகளையெல்லாம் தீர்த்துவிடும். அப்படிப்பட்ட திருமலையிலே முதல்ல சனிக்கிழமை விரதமாக இருக்கக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமையாக இருக்குது. அதே நேரத்தில் பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடந்துகிட்டு இருக்கு, நவராத்திரி பிரம்மோற்சவம். இந்த நவராத்திரி பிரம்மோற்சவத்தில் இந்த சனிக்கிழமை காலையில் பார்த்தோம்னா கல்ப விருட்ச வாகனத்திலே பெருமாள் வீதி உலா காண்கின்றார். கல்ப எதை கேட்டாலும் தரக்கூடியவன், எதை கேட்டாலும் பெருமாள் தருவார். அதனால தானே கோடி பேர் போய் அவருடைய திருவடியில் போய் நிற்கிறார்கள். கல்ப விருட்ச வாகனம். அன்றைக்கு சாயங்காலத்தில் அவன்தான் சகல உலகங்களினுடைய பிரதிநிதி, சர்வ பூபால வாகனத்திலே காட்சி தருகின்றார். அப்படிப்பட்ட திருவேங்கடவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டிய விரதம் இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம். இந்த சனிக்கிழமை விரதம் எப்பேற்பட்டது விசேஷமானது தெரியுமா? என்ன அற்புதமானது தெரியுமா? ஒரு கிராமத்திலே கூட பார்த்தீங்கன்னா அவங்க பாக்கி விஷயங்களையெல்லாம் தள்ளினாலும் கூட இந்த புரட்டாசி சனிக்கிழமையிலே பெருமாளை நினைத்து ஒரு அமுது படைத்து அதை தளியலாக பாவித்து அதை உண்பதை அவர்கள் தடுப்பதே கிடையாது. அவர்கள் அதை அவசியம் செய்வார்கள். சின்ன கிராமத்தில் ரொம்ப இன்டீரியராக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உண்டியலை வச்சு அந்த உண்டியலை மஞ்சள் துணி கட்டி கொஞ்சோண்டு ஒரு 4 வீட்டில் போய் நாராயண கோபாலை சொல்லி அங்கே அரிசி காசு இவைகளெல்லாம் வாங்கி கொண்டு வந்து அதை பிரசாதமாக படைத்து மற்றவர்களுக்கும் தந்துவிட்டு பெருமாள் நாமத்தை சொல்லி உண்பது இருக்குது இல்லையா? இது வெளியிலேயும் பெருமாளுக்குரிய வழிபாடு. உள்ள ஆத்மா, அந்த ஆத்மாவிலே இருக்கிறான் இல்லையா? அங்குஷ்ட மாத்திரகான்னுட்டு உள்ள பரபிரம்மம் உரைகின்றது இல்லையா? பரபிரம்மம் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் என்னட்டு. ஹரி எந்த இடத்துல இருக்கிறான்? ஹரி நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறான். ஹரி நமக்கு உள்ளத்திலே இருக்கிறான். திருமலையப்பன் எங்கே இருக்கிறான்? உள்ளத்திலே இருக்கிறான். ரெண்டாம் திருவந்தாதியில ஆழ்வார் பாடுறாரு, மனத்துள்ளான் வேங்கடத்தான் என ஆரம்பிக்கிறார். மனத்து உள்ளான் வேங்கடத்தான், வேங்கடத்தான் வேங்கடமலையிலே இருக்கிறான். சரி, அந்த வேங்கடமலையில வந்து ஏன் நிற்கிறான்னு சொன்னால், இந்த சேதனன், இந்த ஜீவன் தன்னுடைய ஹிருதய கமலத்துக்குள்ளே அவன் திறந்து வைத்திருந்தால் நாம் போய் அவனுடைய உள்ளத்திலே இருக்கலாம். வந்தாய் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் என்று திருமங்கையாழ்வார் அந்த மாதிரி ஹிருதய கமலத்தை விரித்து வைத்திருந்தார். பகவான் போய் கெட்டியா போய் உட்கார்ந்துக்கிட்டான். அந்த மாதிரி நம்முடைய உள்ளத்திலும் வந்து உட்கார வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விரதாதி வைபவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட அவனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு சங்கதி தான் இந்த புரட்டாசி தளியல் என்பது. இந்த புரட்டாசி தளியல் என்பதிலே நமக்கு அகங்கார மமகாரங்கள் போகும். அதுக்காக தான் 4 வீட்டுக்கு போயிட்டு நாராயணகோபாலை சொல்லி கொஞ்சம் அரிசியை வாங்கிட்டு வர சொல்கிறது. அந்த அரிசியை வாங்கி சமைச்சு நம்மளும் இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு சமூக நடவடிக்கை என்று கூட சொல்லலாம். இன்றைக்கி தளிகை போடுறவங்க 4 பேர் அதிதிகளை கூப்பிட்டு இல்லை பாகவதர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு கை கால் விளக்கி அவர்களுக்கு ஆசனாதிகளை தந்து அங்கே அவர்களை பகவானாகவே நினைத்து படைக்கக்கூடியது தான் புரட்டாசி தலையல்னு பேர். அப்போ அந்த கோவிந்த நாமத்தை சொல்லணும். அந்த கோவிந்த நாமத்தை சொன்னால் எப்படி சொல்லணும் என்னதுன்னா விண்ணெதிர சொல்லணும், விண்ணெதிர சொல்லணும். அந்த ஆயர்களெல்லாம் தயிர் மத்து கடைகின்ற பொழுது அவர்கள் பெருமாளுடைய நாமத்தை சொல்லுவாங்களாம். இந்த பெருமாளுடைய நாமமானது வைகுண்டத்தில் போய் கதவை தட்டுமா, கீழே யாரோ பூலோகத்தில் தன்னுடைய நாமத்தை சொல்லுகிறார்கள் என்று. என் பேரை சொன்னாய் ஊரை சொன்னாய்ங்கிற மாதிரி பகவானுடைய பேரும் ஊரும் அவ்வளவு சிறப்பு படைத்தன. அப்படிப்பட்ட அந்த திருவேங்கடனை நினைத்து கொண்டு காலையில் வீடு சுத்தபத்தமாக எல்லாம் பண்ணி, இது சொல்ல வேண்டியதில் திரும்ப திரும்ப நல்ல பிரகாசமாக விளக்கேற்றி வைத்து அந்த மலையப்ப சுவாமியை நினைத்து கொண்டு நம்ம மங்களகரமான நிவேதனங்களை எல்லாம் படைத்து ஒரு வாழை இலையிலே வைத்து அதில் பெருமாள் உருவத்தை சமைத்து அவனுக்கு தூப தீபங்கள் நிறைய இட வேண்டும். வாசனாதி தூப தீபங்களை எல்லாம் இட வேண்டும். அங்கே வேங்கடத்திலே இருக்கக்கூடிய பழங்குடிகளெல்லாம் அந்த காலத்திலே பெருமாளை மறக்க மாட்டார்களாம். அவர்களெல்லாம் இடுகின்ற தீபமானது அப்படியே அந்த மலையை மறைக்குமா, தூபங்களும் தீபங்களும் சேர்ந்து. இது பகவானுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தருமா. அன்னைக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் ஒன்று இருக்கு. அந்த பாசுரம்தான் இந்த திருவேங்கடத்திலே புரட்டாசி 2வது சனிக்கிழமை சொல்ல வேண்டிய பாசுரம். மனத்துள்ளான் வெங்கடத்தான் மாகடலான் மற்றும் நினைப்பரிய நீள் அரங்கத்துள்ளான் எனைப் பலரும் தேவாதி தேவன் எனப்படுவான் முன்னொரு நாள் மாவாய் பிளந்த மகன். மாவாய் பிளந்த மகன். ஒரு குதிரை இருக்குது இல்லையா, மா என்ன குதிரை, அந்த குதிரை ஒரு அரக்க உருவம் இழைத்து கம்சனாலே அனுப்பப்பட்டு கண்ணனை கொல்வதற்காக வந்தது.
அதனுடைய வாயை ரெண்டாக பிளந்தான. மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை. முதலாழ்வார்கள் பாசுரத்தில் என்ன வரி இருக்கோ அதை எடுத்து திருப்பாவையிலே பயன்படுத்துகின்றாள். மாவாய் பிளந்தானை, இந்த இடத்துல மாவாய் பிளந்த மகன் என்னட்டு வருது. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோரம்பாவாய். இந்த திருவந்தாதி பாசுரத்தில் தேவாதி தேவன் எனப்படுவான் மாவாய் பிளந்த மகன் என்னட்டு வருது. இந்த ஒரு ஆழ்வார்கள் சொன்னதையே சொல்லும் கிளிப்பிள்ளைகளாம் என்பது போல ஒரு ஆழ்வார் பாசுரத்தில் என்ன வருதோ அது இன்னொரு ஆழ்வார் பாசுரத்திலே வரும். ஒரு கோவிந்தா போட்டால் எல்லாம் கோவிந்தா போட வேண்டியதுதான். அதில் மட்டும் சொன்னதை சொல்வதன் மூலமாக புண்ணிய பலம் ஏறும். இப்போ பாட்டை பார்ப்போம். மனத்துள்ளான் வேங்கடத்தான். என் மனசில் இருக்கிறவன் யார் தெரியுமா? வேங்கடத்தான். இப்போ வேங்கடத்தில் இருக்கிறானே அவன் எதுக்காக தெரியுமா அங்கே இருக்கிறான்? என் மனசில் இருக்கிறான், அவன் தான் அங்கேயும் இருக்கிறான். மனத்துள்ளான் வேங்கடத்தான், வேங்கடத்தான் மனத்துள்ளான், இப்படி வச்சுக்கணும். மா கடலான், திருப்பார்கடலே அவன் தான் இருக்கிறான். திருவேங்கடத்திலே யார் இருக்கிறானோ அவன் தான் திருப்பார்கடலிலேயே இருக்கிறான். மற்றும் நினைப்பரிய நீள் அரங்கத்துள்ளான். திருவரங்கத்திலே வந்து சாய்ந்து பள்ளி கிடக்கிறானே அவனை நினைக்க முடியுமா? நினைப்பிற்கும் அரியவன் இல்லையா? நினைப்பரிய நீள் அரங்கத்துள்ளான். என்னை பலரும் அவன் யாரவன்? தேவாதி தேவன் எனப்படுவான். தேவர்களுக்கெல்லாம் தலைவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவாதி தேவன். இந்த தேவாதி தேவனுங்கிறது சித்திரகூட பெருமாளுக்கு தேவாதி தேவன் என்று பேர். தேவாதி தேவன் எனப்படுவான். முன் ஒரு நாள், ஒரு காலத்திலே, ஒரு காலம்னா கிருஷ்ணாவதாரம் நடந்த காலத்திலே, மாவாய் பிளந்த மகன், மாவாய் பிளந்த மகன், ஒரு குதிரையாகிய அரக்கனை கொன்றொழித்தவன். நம்முடைய மனதில் குதிரையாட்டம் ஓடிக்கொண்டிருக்குது இல்லையா, கெட்ட எண்ணங்கள், அசுர எண்ணங்கள், எப்படி அதை வாயை கீழ்ச்சி போட்டானோ அதே மாதிரி இந்த எண்ணங்களையும் நீக்கி நமக்கு நல்ல எண்ணங்களை தந்து அவனை நினைக்கும்படியான மனத்தை தந்து அந்த மனத்தை அவனே தூய்மைப்படுத்தி, தூய்மைப்படுத்திய அந்த மனத்திலே அவனே வந்து உட்கார்ந்து கொள்வான். அதற்காகத்தான் இந்த தளிகை, அதற்காகத்தான் இந்த நிவேதனங்கள், அதற்காகத்தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமை. இப்படிப்பட்ட புரட்டாசி சனிக்கிழமையிலே அந்த பகவானை நினைத்து கொண்டு நாம் நாராயண நாமத்தையும் கோவிந்த நாமத்தையும் சொல்லி அற்புதமான அந்த தளியலை இட்டு அந்த பெருமானின் திருவடி தாள்களை நாம் இறைஞ்சி நிற்போம். சகலமும் நமக்கு கிடைக்கும்.